டைம் கொஞ்சம் நேரம் ஊருக்கு கிளம்பிடலாம்ல.
மாணவ செல்வங்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு நாலடியார். இதில் 131வது பாடல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நூலை பற்றி நம்ம சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா திருக்குறளுக்கு இணையாக பார்க்கப்படுகிற ஒரு நூலுன்னே வச்சுக்கோங்க. நீதி எடுத்து சொல்கின்ற ஒரு நூல். இருந்தாலும் நாலடியார் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. நாலடியில் நான்கு நான்கு சீர்களில் செய்யுள் வெண்பாவாக கருத்தை பதிவு செய்கிறதுனால இது நாலடியார் அப்படின்னு பெயர் வர காரணமாக அமையப்பட்டிருந்திருக்கு. இந்த நூல்லேருந்து தான் நம்ம 131வது பாடல் நம்ம பார்க்க போகிறோம். திருக்குறள் எப்படியோ அப்படியே வச்சுக்கோங்க. அதில் 7 சீர்னா இதில் 4 சீர், 4 வரியில் இருக்குது, அவ்வளோதான். இப்போ 131வது பாடல் நம்ம பார்ப்போம். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லாம் யாம் என்னும் நடுநிலைமையால் கல்வி அழகு அழகு அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. இதுக்கு விளக்கத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா? குஞ்சி என்பது ஆண்களுடைய தலைமையில் இருக்கின்ற முடி, அதாவது மயிர், தலைமுடின்னு வச்சுக்கோங்க. இப்படி பார்க்கப்படுகிற அழகு அழகல்ல. ரெண்டாவது கொடுந்தானை கோட்டழகும். கொடுந்தானை அப்படின்னா அப்படியே ஆண்கள் உடுத்தப்படுகின்ற உடை, பெண்கள் உடுத்துகின்ற சேலை.
கறி மட்டும் கிடைக்கும் காலையில.
அதுக்கு ஆண்கள் பார்த்திங்கன்னா மறுபடியும் கரவேஷ்டி அணிஞ்சு பார்க்குறாங்க இல்லையா? அப்போ இந்த அழகும் அழகல்ல. அடுத்த வரியை பாருங்களேன், மஞ்சள் அழகும் அழகல்ல. பெண்கள் இயல்பாக பயன்படுத்துகின்ற மஞ்சள் பூசி குளித்து பார்க்கப்படுகின்ற அழகும் அழகுகள் அப்படின்னு தான் பதிவு செய்து இந்த வரி. அடுத்தது பாருங்கள், நெஞ்சத்து உள்ளத்தளவில் உண்மையாக நேர்மையாக இருக்கிற அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நல்லாம் யாம் என்னும் நடுநிலைமையால் கல்வி அழகு அழகு அப்படிங்கிற வரி அடுத்தது வருது.
నన్ను ఒప్పించి తీరాలి.
உறுதியாக மனதளவில் நான் உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், சமுதாயத்தை பார்த்ததுலேருந்து பாடத்தை கற்றுக்கிறேன், நானும் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறேன், என்கிட்ட இருக்கிற அறியாமையை நீக்கிக்கிறேன், விழிப்புணர்வு அடைகிறேன், சமுதாயத்தில் நானும் சில நாட்கள் என்னாலையும் வாழ முடியும் அப்படிங்கிற உணர்வை தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறேன் அப்படின்னா அது எதன் மூலம் வருது அப்படின்னா கல்வி தான். அப்போ சமுதாயத்தில் எது சிறந்த அழகாக இருக்குது அப்படின்னா கல்வி தான் சிறந்த அழகாக இருக்குது. மாணவர்களே, வாழ்க்கையில் எது சிறந்த அழகு? கல்வி தான். ஏன்னா மற்ற நான் மேற் சொன்ன மூன்று சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே காலத்தின் கட்டாயத்தில் கண்டிப்பாக அழியக்கூடியவைகள், நிரந்தரமற்றவை. ஆனால் கல்வி மட்டும்தான் நம்ம கூடவே பயணிக்கக்கூடிய ஒன்று. அதனால தான் இன்றைக்கி நம்ம ஆரம்ப பள்ளியிலேருந்து இறுதி கல்வி வரையும் நம்ம இன்றைக்கி மாணவர்களாக நம்ம படிக்க வர்றோம். புரியுதுங்களா? அப்போ எது சமுதாயத்தில் சிறந்த அழகு? கல்வி தான். மற்ற அழகுகள் எல்லாமே நிரந்தரமற்றவை.
இருந்தாலும் வெளி அலங்காரங்களை விட உள்ளத்தின் அழகு தான் சிறந்த அழகு என்பதற்கு இந்த பாடல் ஒரு சிறப்பாக ஒரு கருத்தாக அமையுது. அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக நாமளும் பயன்படுத்தி இந்த பாடலை அப்பப்போ நினைவுபடுத்தி ஒரு யதார்த்த நிலை, இயற்கையோடு ஒத்து வாழ்கின்ற ஒரு யதார்த்த நிலைக்கு நம்ம வர முடியும் இந்த பாடல் சொல்லுகின்ற கருத்தின் மூலமாக. புரியுதா மாணவர்களே? வாழ்க்கையில் எது சிறந்த அழகு? கல்விதான் சிறந்த அழகு என்பதை இந்த பாடல் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி மாணவர்களே.